இன்றைய ராசிபலன் ஏப்ரல் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திங்கட்கிழமை பஞ்சாங்கத்திற்கு டிஸ்கிரிப்ஷனை பார்க்கவும் மேஷம் ராசி பலன் மேஷ ராசி அன்பர்களே வெளிநாடு சென்றவர்கள் சொந்த நாடு திரும்புவீர்கள் குழுவில் கிடைக்கும் பணத்தை பெண்கள் கணவனுக்கு கொடுப்பீர்கள் ஆலயத் திருப்பணிகளில் ஈடுபாடு காட்டுவீர்கள் தகப்பனாரின் ஆசையை பூர்த்தி செய்வீர்கள் வியாபாரத்திற்கு தேவையான வசதிகளைப் பெருக்குவீர்கள் மனைவி மக்களிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள் அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழியில் செலவுகள் ஏற்படும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கைத் துணையுடன் மனவருத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது திருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கவும் ரிஷபம் ராசி பலன் ரிஷப ராசி அன்பர்களே வழக்கமான பணிகளில் மட்டுமே ஈடுபடவும் சிலருக்கு திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு எதிரிகள் வகையில் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும் நண்பர்களின் மூலம் முக்கிய பிரச்சனை ஒன்று நல்லபடி முடிவுக்கு வரும் சகோதரர்கள் உங்கள் முயற்சிக்கு ஆதரவாக இருப்பார்கள் தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் மகாலட்சுமியை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு தாமதமாகும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது மிருகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் சங்கடங்கள் ஏற்படக்கூடும் மிதுனம் ராசி பலன் மிதுன ராசி அன்பர்களே சகோதரர்களின் ஆதரவு உற்சாகம் தரும் தந்தை வழியில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும் புதிய முயற்சி அனுகூலமாக முடியும் கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன் எம் அதிகரிக்கும் பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படக்கூடும் போன் மூலம் சுப செய்தி ஒன்று கிடைக்க வாய்ப்பு உண்டு உங்கள் சிரமம் அறிந்து உங்கள் பொறுப்புகளை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள் விநாயகரை வழிபடுவது நலம் சேர்க்கும் மிருகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருப்பது அவசியம் கடகம் ராசி பலன் கனக ராசி அன்பர்களே தாய் வழியில் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாக முடியும் அதிகாரிகளின் சந்திப்பும் அதனால் காரியங்களில் வெற்றியும் உண்டாகும் புதிய முயற்சியை காலையிலேயே தொடங்குவது நல்லது வாகனத்தில் செல்லும் போது கவனமாகச் செல்லவும் சிலருக்கு வீட்டில் மராமத்து பணிகள் அதிகரிப்பதால் உடல் அசதி உண்டாகும் முருகப்பெருமானை வழிபடுவது நலம் தரும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் வகையில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் வீண் விவாதம் செய்வதைத் தவிர்க்கவும் சிம்மம் ராசி பலன் சிம்ம ராசி அன்பர்களே இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கவும் புதிய முயற்சியை கண்டிப்பாக தவிர்க்கவும் மற்றவர்களுடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தைகளில் நிதானம் தேவை பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம் துர்கியை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கைத் துணையால் சில பிரச்சனைகள் ஏற்படும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் கன்னி ராசி பலன் கன்னி ராசி அன்பர்களே புதிய முயற்சி சாதகமாக முடியும் சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் வீண் அலைச்சலையும் செலவுகளையும் கொடுத்தாலும் சாதகமாக முடிந்துவிடும் மனதில் அடிக்கடி குழப்பம் ஏற்படக்கூடும் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள் சிலருக்கு தாய்வழி உறவினர்களால் தர்மசங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும் சிவபெருமானை வழிபட காரியங்கள் அனுகூலமாக முடியும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்களால் ஏற்பட்ட அவ பெயர் நீங்கும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைப்பிடிப்பது நல்லது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கவும் துலாம் ராசி பலன் துலா ராசி அன்பர்களே எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும் தந்தை வழி உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டி வரும் உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும் துணிச்சலாக முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும் சுதர்சனர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்கும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருப்பது அவசியம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கவும் விருச்சிகம் ராசி பலன் விருச்சிக ராசி அன்பர்களே எதிர்பார்த்த பணம் வந்தாலும் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும் கூடியவரை இன்று புதிய முயற்சி எதையும் மேற்கொள்ள வேண்டாம் தாய் உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டி வரும் சிலருக்கு அவ்வப்போது மனதில் இனம் தெரியாத குழப்பம் ஏற்பட்டு நீங்கும் குடும்பப் பெரியவர்கள் கடுமையாக பேசினாலும் பொறுமையை கடைப்பிடிப்பது அவசியம் துர்கியை வழிபட காரியங்கள் அனுகூலமாகும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படும் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் மோதல் போக்கை தவிர்ப்பது நல்லது கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளலாம் தனுசு ராசி பலன் தனுசு ராசி அன்பர்களே மனதில் உற்சாகமும் செயல்களில் பரபரப்பும் காணப்படும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோனியம் அதிகரிக்கும் உங்கள் யோசனையே வாழ்க்கைத் துணை ஏற்றுக்கொள்வார் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு பள்ளி கல்லூரி கால நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவார்கள் ஆஞ்சநேயரை தியானித்து இன்றைய நாளைத் தொடங்குவது நன்று மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும் போராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை உறவினர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாளாக தடைப்பட்டு வந்த காரியம் சாதகமாக முடியும் மகரம் ராசி பலன் மகர ராசி அன்பர்களே புதிய முயற்சி சாதகமாக முடியும் காரிய அனுகூலம் உண்டாகும் உங்கள் முயற்சிகளுக்கு சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள் தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சிலருக்கு அதிகரிக்கும் செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் பிள்ளைகளால் வீண் அலைச்சலுடன் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது மகாவிஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் வீண் பிரச்சினைகளில் இருந்து விடுபட முடியும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது திருமோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் தாமதம் ஏற்படும் அவ்விட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் அலைச்சலும் உடல் அசதியும் உண்டாகும் கும்பம் ராசி பலன் கும்பராசி அன்பர்களே தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள் ஆனாலும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள் குடும்பத்தில் வாழ்க்கைத் துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை எழுபறியானாலும் சாதகமாக முடியும் பிள்ளைகளால் சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும் அம்பிகையை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும் அவ்விட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் பணவரவுடன் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் மூலம் கேட்கும் செய்தி உற்சாகம் தருவதாக இருக்கும் மீனம் ராசி பலன் மீனராசி அன்பர்களே மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும் துணிச்சலாக செயல்படுவீர்கள் புதிய முயற்சி சாதகமாக முடியும் வீட்டில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டி வரும் வார் கைத்துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் தாய்மாமன் வழியில் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு சிலருக்கு வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலம் தடைகள் விலகும் கூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரையும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது